Welcome to அரிச்சுவடி.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை அரிச்சுவடி சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு மற்றும் அரசு தேர்வுகள் குறித்த செய்திகளை வீடியோவாக அப்லோடு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று ஒரு வேலைவாய்ப்பு குறித்த செய்தியை காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற இருக்கிறவர்கள் இப்பொழுதுதான் முதன்முறையாக நம்முடைய சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கவும். N P C I L அப்படி சொல்லக்கூடிய சொல்லப்படக்கூடிய அணுசக்தி கழகத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று அந்த இணையதளத்தில் ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இதில் உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை, விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு, விண்ணப்ப கட்டணம் மற்றும் கல்வி, வயது போன்றவை குறித்து முழுமையாக நம்ம வந்து தெளிவாக காணலாம். அதாவது இதற்கான ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதினோராம் தேதி வரை நிர்ண விண்ணப்பிக்க காலக்கெடு காலக்கெடு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது காலி பணியிடங்களின் விவரம் என்று பார்த்தோமே ஆனால் மொத்தமாக இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஸ்டைபண்டரி ட்ரெயினி பணியிடங்களை நிரப்பதற்கு விண்ணப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதற்கான மாத சம்பளமாக இருபதாயிரம் ரூபாய் தெரிவித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் இந்த பணிக்கு விண்ணப்பிக்க விண்ணப்ப கட்டணமாக நூறு ரூபாய் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பேக்வேர்டு மற்றும் எக்ஸ் சர்வீஸ் மேன், ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது. இதற்கான வயது வரம்பு விண்ணப்பிப்பவர்கள் பதினெட்டு வயது முதல் இருபத்தி நான்கு வயது உடையவராக இருக்க வேண்டும். இதில் எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகள் வரையும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகள் வரையும் வயது வந்து தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதி வந்து இந்திய பல்கலைக்கழகங்கள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரி மற்றும் பள்ளிகள் பள்ளிகளில் வந்து டென்த்து மற்றும் பிளஸ் டூ ஐடிஐ வந்து முடித்திருக்க வேண்டும். இதற்கான தேர்வு செய்யப்படும் முறை computer based test, physical standard test, document verification, skill test, interview அடிப்படையில் வந்து தகுதியான நபர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் என்று சொல்லியிருக்காங்க. எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்த்தோமானால் ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டும். அதற்காக N P C I அதிகாரப்பூர்வமான இணையதளத்திற்கு சென்று நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அந்த N P C I அஹ் இணையதளம் வந்து நம்ம டெஸ்கிரிப்ஷன்லேயே அவருடைய லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் செஞ்சு கூட நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். மேலும் முழுமையான தகவல் தேவை என்றால் அஹ் இணையதளம் சென்று நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அஹ் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.